ஹாய் மக்களே, லாஸ்ட் வீக் பல்லாவரம் சந்தையில் ஒரு மூணு லேப்டாப் எடுத்திருந்தோங்க. அது மூணுமே பார்த்தீங்கன்னா நோ பவர் ஆனில் தாங்க எடுத்திருந்தோம். அதில் ஃபஸ்ட் லேப்டாப் தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அது பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் லேப்டாப் தாங்க. இந்த கவர்மெண்ட் லேப்டாப்பை பொறுத்த வரையும் கழட்டுறதும் ஈஸி, ரெடி பண்ணுறதும் ஈஸிங்க. இதில் இந்த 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 லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா சார்ஜர் ஐசி தாங்க கம்ப்ளைண்ட்டு. இந்த சார்ஜர் ஐசியை ரீப்ளேஸ் பண்ணோன்னா மதர் போர்டு ஓகே ஆகிடுச்சிங்க. இந்த போர்டை பொறுத்தவரையும் ஒரு நாலஞ்சு செக்ஷன் தாங்க இருக்குது. இதில் நம்ம பார்க்க வேண்டியது நாலஞ்சு தாங்க. First charger I C, second three volt, third five volt, fourth RAM ஐசிங்க one point two வோல்ட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் நைன் வோல்ட்டுங்க. அதுக்கப்புறம் ஜிபி வோல்ட்டுங்க. இப்போ லேட்டஸ்ட் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதே போல் நம்ம ரெடி பண்ணியாச்சு இந்த லேப்டாப்பை. இந்த லேப்டாப் நம்ம பல்லாவரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தாங்க எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே பக்கா ஒர்க் ஆகுது. சைடில் இருக்க டோர் மட்டும் இல்லைங்க இதில். இந்த லேப்டாப்பை எவ்வளோக்கு சேல் பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். இந்த மாதிரி லேப்டாப் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for Watching.